நைட்டு தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு காலை ஊன்னோடனே குதிகாலில் அப்படியே குத்துற மாதிரி வலி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணங்கள் ரெண்டு. ஒன்று பிளான்டார் ஃபேசைட்டிஸ், இன்னொன்று கால்கேனியல் ஸ்பர். பிளான்டார் ஃபேசைட்டிஸ் அப்படின்னா லிகமெண்ட்ஸ், அந்த ஜவ் அதெல்லாம் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிடுது. கால்கேனியன் ஸ்பர் அப்படின்னா ரொம்ப நாளாக பிளான்டார் ஃபேசைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு எலும்பு அப்படியே ஆஸ்டியோஃபைட்ஸ் எல்லாம் தேய்மானம் ஏற்பட்டு முள்ளெலும்பு மாதிரி அப்படியே ஷார்ப்பாக எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா குதிகாலு கீழே நீட்டிட்டு இருக்கும். காலைல எந்திரிச்சு காலை ஊனும் போது வலி இருக்கும். அன்டயக்னோஸ்டு ஹைப்போதைராய்டிசம், தைராய்டு அப்படிங்கிறதே பார்க்காம பல வருஷமா விட்டுருப்பாங்க. ரெண்டாவது சடன் வெயிட் கெயின், இருக்கிறத விட திடீர்னு வெயிட் ஏறுறது. பிளான்டார் ஃபேசைட்டிஸ்க்கு நம்ம ஃபிசியோதெரப்பி பண்ணலாம். கால்கேனியன் ஸ்பர்ருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அந்த குதிகாலில் எந்த இடத்துல எலும்பு ஷார்ப்பாக வளர்ந்துருக்கோ அந்த இடத்துலயே இன்ஜெக்ஷன் போடணும். மேற்கொண்டு சில பயிற்சிகளும் இருக்கு, அது என்னன்னு நான் சொல்றேன். டவல் ஸ்ட்ரெச், ஜெகன்மோகினி படத்துல இந்த குட்டி சாத்தான், குட்டி சாத்தான் கிடையாது, கொல்லிவாய் பிசாசா, இல்லை இல்லை, காலை இப்படி நீட்டி வச்சுட்டு சமைச்சிட்டு இருக்கோம்ல ஒரு பிசாசு, அதே மாதிரி நம்ம டவலை இப்படி காலில் நீட்டி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணணும் ஒன்று. அடுத்தது படிக்கட்டோட எட்ஜில் நிற்கணும். மேல் படிக்கட்டில் நின்றாதீங்க, கடைசி படிக்கட்டோட எட்ஜில் நின்றுட்டு குதிகால் கீழே வைக்கிற மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். மூணாவது நம்ம சேர்ல நல்லா உட்காந்துட்டு கூழாங்கற்களை தரையில போட்டு விரல்களால் கூழாங்கற்களை எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்துக்குள்ள போட்டு போட்டு வைக்கணும். இது ஒரு exercise. Last but not the least, footwear. நம்ம காலணிகள் அணியிறோம் இல்லையா, அதுக்கு கால்கேனியல் ஸ்பர்ருக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அந்த இடத்துல குஷன் கொஞ்சம் கூட வச்சு நம்ம கஸ்டமைஸ் பண்ணணும்.